அன்பு சகோதரர்களே, இந்த புதிய நாளில் முதலில் தலைவரை வாழ்த்தும் ஒரு அரங்கம். முக்கிய நிர்வாகிகள் சிலர் மேடையேறி தலைவரை வாழ்த்தி பேசுவார்கள். அதை துவக்கி வைக்கும் விதமாக நம்முடைய துணைத் தலைவர் திரு மௌரியா சார் அவர்களை அழைக்கிறேன்.
நான் பேசுகிறதில் உள்ள கருத்துக்கள் அத்தனையும் தலைவரிடமிருந்து கடன் வாங்கியது தான். முதல்லயே பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அவருக்கே தெரியும் நான் பேச பேச. தாய்ப்பாலாய், தாய்மொழியாய், தாய் நினைவாய் இருக்கும் தமிழ்மொழியே உன்னை வணங்குகிறேன். இனபேதம் ஏதுமின்றி கடந்த 40 ஆண்டுகளாய் நற்பணி செய்து கொண்டு வருபவர்களிடம் அரசியல் அதிகாரம் கிடைத்தால் இன்னும் அழுத்தமாக மக்கள் பணிகளை நற்பணிகளை செய்யலாம் என்ற கருத்தியலின் அடிப்படையிலே தராசு நடுவு நிலைமை போல, நேர்கோடு போல, வலதுமின்றி இடதுமின்றி சென்ட்ரிசம் என்ற இந்தியாவிற்கான புதிய அரசியல் கொள்கையை உருவாக்கி கட்சி ஆரம்பித்த குறுகிய காலத்திலேயே இருபெரும் தேர்தல்களை சந்தித்து பணபலம், ஊடக பலம், முன் அனுபவம் ஏதுமின்றி மக்களை சந்தித்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வாக்கு பெற்று மக்கள் நீதி மய்ய மகத்தான சக்தி என ஆள்பவர்களுக்கு உணர்த்தி, அதோடு மட்டுமல்ல, பெரியாருக்கு அடுத்து பெரியார் மட்டும்தான் அரசியலிலே எந்த பதவியும் வகிக்காமல் அமைச்சர்களே சென்று அவரை பார்த்திருந்தனர். ஆனால் இன்று பெரியாருக்கு அடுத்து அதிகாரத்தையும் அதிகாரத்தில் உள்ளவர்களையும் தன்னுடைய ஆழ்வார்பேட்டைக்கே வர வைத்து ஆசீர்வதித்த தலைவர், உலகநாயகன் என்று உலகம் முழுக்க போற்றப்படும் நடிகர் நிஜ வாழ்விலே நடிக்காமல் மக்களுக்காக களமிறங்கி இருக்கின்றார். இங்கே நிஜத்தில் மக்கள் சேவை செய்ய இலக்கணமாக வீற்றிருக்கும் எங்கள் நெறிகாட்டி வழிகாட்டி மக்கள் நீதி மைய தலைவரும் எங்கள் நிரந்தர தலைவருமாகிய மக்கள் நீதி மய்யம் தலைவர் நம்மவர் அவர்களே, நற்பணி நாயகனோடு 42 ஆண்டு காலம் நற்பணி செய்து, நற்பணியே எங்கள் அடிநாதம், அதுதான் எங்களுடைய பேக்போன் என்ற அளவிலே நற்பணியை நிகழ்த்தி கொண்டிருக்கும் நற்பணியாளர்களுக்கெல்லாம் தலைவராய் விளங்கும் என் அன்பு தலைவர், துணைத் தலைவர் கோவை தங்கம் தங்கவேலு உள்ளிட்ட நற்பணி நாயகர்களே, நேர்மை, திறமை, நடுநிலையான மக்கள் பணி ஆகிய கருத்தியல்களால் கவரப்பட்டு தலைவரின் தலையை சுற்றியுள்ள அந்த புகழ் ஆறா என்று சொல்கிறார்களே, புகழ் வெளிச்சம், அந்த வெளிச்சத்தை பயன்படுத்தி மக்களுக்கு எப்படி நாங்கள் சேவை செய்ய போகிறோம் என்று அவரோடு இணைந்து பயணித்து கொண்டிருக்கும் மக்கள் நீதி மையத்தினுடைய நிர்வாக செயற்குழு, மாவட்ட, மண்டல மற்றும் வட்ட, நகர, ஒன்றிய செயலாளர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, சிறப்பு அழைப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொதுக்குழுவில் முதல் ஆளாக நான் தான் பலிகடாகி இருக்கிறேன். ஏன்னா தலைவரை தலைவராய் தேர்ந்தெடுத்ததற்கு பாராட்டுவதற்கு என்னை போன்ற பாமரனால் எப்படி முடியும்? முடியுமா? சூரியனை பாராட்ட முடியுமா? நிலவை பாராட்ட முடியுமா? இயற்கையை பாராட்ட முடியுமா? நீங்களே சொல்லுங்க. ஒரு கவிஞன் இந்த இயற்கைகளை பார்த்து ஆச்சரியத்தில் ஆழ்ந்து அதை ஏதாவது 1% 2% தான் வர்ணிக்க முடியும். நான் அதை போலவே இன்று ஆச்சரியத்திலே ஆழ்ந்து தலைவரை வாழ்த்த வரவில்லை, நான் அவரை ஆராதிக்க வந்திருக்கின்றேன். நீங்கள் எல்லாருக்கும், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கமலின் அன்பும் கமலின் அறிவும்ன்ற ஹேஷ்டேகு நம்ம கட்சி ஆரம்பித்த உடனே ஒரு வருஷத்துக்கு தொடர்ந்து போட்டோம். கமலின் அன்பு சிறந்ததா, கமலின் அறிவு சிறந்ததா என்று பட்டிமன்றம் கூட வைக்க முடிவெடுத்திருந்தோம். இதுதான் பட்டிமன்றத்தில் தான் வச்சுக்கணும். அன்பினால் மக்கள் மீது அக்கறை வந்ததா, அறிவினால் மக்கள் மீது ஆளுமை வேண்டும் என்று வந்தாரா தெரியவில்லை. ஆனால் இன்று அன்பும் அறிவும் சேர்ந்து நம்மை மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அத்துணை இருபாலாரை மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள மக்களை மட்டுமல்ல, உலகெங்கும் உள்ள மக்களை தம்முடைய பாசக்கயிறால் கட்டி போட்டு, அதாவது கமல் அடிக்ஷன்னு சொல்லுவாங்க, அடிக்ட் ஆயிடுறோம். நிறைய நேரம் இதை கேட்கலாம் அதை கேட்கலான்னு வருவோம். நம்ம எல்லாம் அவரை பார்த்த உடனே எல்லாம் மறந்து போயிடும். உண்மைதானே? ஆயிரம் சண்டைகள், ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் நமக்குள்ள உள்ள ஒரு வேறுபாடுகள் எல்லாம் வந்து அவரை பார்த்த உடனே காணாமல் போயிடும். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் நமக்கு தலைவராய் இன்று கிடைத்திருப்பது மிகப்பெரிய அரிதினும் அரிது. நாமெல்லாம் கொடுப்பனை செய்தவர்கள், கொடுத்து வைத்தவர்கள் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். தலைவரின் நடுநிலை கொள்கை என்ற அரசியல் centrism takes seats in assembly elections for Congress என்ற இந்துவினுடைய ஒரு ஆர்டிக்கிளை பார்த்தாலே தெரிந்துவிடும். அதோடு மட்டுமல்ல, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதம் இருக்கிறதா மதம் இல்லையா, கடவுள் இருக்கின்றாரா இல்லையா, எது இருந்தாலும் நடுவு நிலை என்ற ஒரு கொள்கையிலே தான் இன்று எத்தனை கட்சிகளும் இந்தியாவிலே பயணிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. பொருளாதாரத்தில் நடுவு நிலைமை, மக்களுக்கான அரசியல் பேசும் நடுவு நிலைமை, அது மட்டுமன்றி எப்பொழுதெல்லாம் மக்களுக்கு எதிரான அரசியல் நடைபெறுகிறதோ அதை எதிர்க்கும் நடுவு நிலைமை என்ற ஒரு கருத்தியலோடு இன்று அரசியல் செய்து கொண்டிருக்கும் ஒரே தலைவன் இந்த இந்தியாவில் நம்மவர் மட்டும்தான். நம்மவர் பேசின ஒரு சில வார்த்தைகளில் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த பால்கனி பாலிடிக்ஸ் கேள்விப்பட்டீங்களா? பால்கனி அரசியல் எவனாவது அரசியல்வாதி இந்த நாட்டிலே சொன்னானா? இவர் மட்டும்தான் சொன்னார். மாடியிலே மணியடித்து மக்களை லட்சக்கணக்கிலே ரோடிலே நடக்க விட்டு கொன்றார்களே, அதை பற்றி யாராவது பேசினார்களா? இவர் ஒருவர் தான் பேசினார். ரூபாய் நோட்டு செல்லாது என்று அறிவித்த போது வங்கிகளின் கிளைகளின் வாசலிலே வயதானவர்கள் எல்லாம் சுருண்டு விழுந்து செத்தார்களே, அதை பற்றியெல்லாம் பேசியது நம்மவர் மட்டும்தான். எலக்ட்ரல் பாண்டுன்னு ஒரு பெரிய ஊழல் நடந்தது, அதை பற்றி பேசியதும் நம்ம தலைவர் தான். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இன்னொரு இடத்துல பேசும்போது தலைவர் சொன்னார், ஒரு ரூபாய் நான் வரி செலுத்தினால் 29 பைசா எனக்கு திருப்பி கொடுக்குறாங்க. அது கூட இப்போ ஒழுங்காக கொடுக்கறது இல்லை. சரி, மீதம் எவ்வளோ? 29 போச்சுன்னா 71 பைசாவை வட இந்தியாவில் இவங்க செலவழிக்கிறாங்க, கரெக்டா? ஆனால் தலைவர் கேட்கிறார், நீங்கள் செலவழிக்கும் அந்த 71 பைசா கரெக்டாக அந்த வட இந்திய ஜனங்களுக்கு நீங்கள் செலவழிச்சிருந்தீங்கன்னா அவன் ஏன்டா ட்ரெயின் ட்ரெயினாக லட்சக்கணக்கில் தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வரான் அப்படி என்று கேட்டவர் நம்ம தலைவர். அதை விட கொடூரமானது பண்ணார் தலைவர். ஒரு பெரிய பெரிய கொடூரம் பண்ணார். பட்ஜெட்டும் போது பட்ஜெட் அந்த அம்மா தாக்கல் பண்ணிட்டாங்க. இவர் என்ன ட்வீட் போட போகிறாருன்னு நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரெண்டே லைன் ட்வீட்டு தாங்க, இந்தியா முழுக்க ஆடி போச்சு. என்னன்னா, congratulations NDA budget, hope to have India budget soon. செமையாக போச்சு. வாழ்த்துக்கள் என்டிஏ பட்ஜெட்டிற்கு, இந்தியாவினுடைய பட்ஜெட்டு நீங்கள் உடனே தாக்கல் பண்ணுவீங்க அப்படின்று நான் எதிர்பார்க்கிறேன் என்று சொன்னார். 2.4 மில்லியன் வியூ ஒரே நாளில் கலக்கிட்டார். தலைவருடைய கொள்கைகளை நீங்கள் போனீங்கன்னா இன்னும் டீப்பாக நல்லா போகலாம். பொருளாதார கொள்கைகள் பார்த்தீங்கன்னா நம்ம கொள்கையெல்லாம் காப்பி அடிப்பதற்கென்றே நம்ம தலைவர் சொல்லுவார். பொருளாதார கொள்கையில் 1 ட்ரில்லியன் எக்கானமின்னார். உடனே இன்னைக்கு அரசியலில் 1 ட்ரில்லியன் எக்கானமி, 5 ட்ரில்லியன் எக்கானமி டெல்லியில். இதே பேச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. மகளிருக்கான ஊதியம் செந்தில பேசினாங்க, யாரோ பேசிட்டாங்க ஆல்ரெடி. மகளிருக்கான ஊதியம் என்று சொன்ன உடனே, ஓ அன்பிற்கு விலை பேசுறியா ஒரு சனி கேட்டுச்சு. அது கூட இப்போ அரசியல்வாதி ஆகிவிட்டது. அன்பிற்கு விலை பேசலாமா? இது எக்கனாமிக்ஸ். உழைப்பிற்கு ஊதியம் கொடுன்றார். எந்த தலைவனாவது இந்த நாட்டில் அப்படி சிந்தித்து இருக்கிறானா? 50% உள்ள மக்கள் உழைத்து கொண்டு இருக்கிறார்கள். வீட்டில் தூங்குறாங்களா யாராவது லேடிஸு? உழைக்கிறாங்கல்ல. அவர்கள் உழைப்பிற்கு ஊதியம் தான் கொடுக்க சொல்றாரு. எப்படி கால்குலேட் பண்ணுவீங்கலாம் கேட்டாங்க. அதையும் மிகச் சிறப்பாக விளக்கினார். இன்னைக்கு பாருங்க, காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையிலே இந்த மகளிருக்கான ஊதியம் இல்லாத அறிக்கையே கிடையாது. எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்க. நம்முடைய பெண்களை பற்றி, பெண்கள் பாதுகாப்பு பற்றி பெண்கள்கிட்டயோ பொது ஊடகங்கள்கிட்டயோ அவர் பேசலை. என்ன மாதிரி ஆண்கள் கிட்ட தான் அவர் சொல்கிறார். ஆண்களைத்தான் அவர் சொல்கிறத பார்த்தீங்களா, நம்முடைய வாழ்வில் பெண்களின் பங்களிப்பும் தியாகமும் அளவீடற்றவை. அவர்களின் கண்ணியத்தையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வேன் என்று ஒவ்வொரு ஆணும் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். எப்படி பாருங்க, ஒரு திங்கிங்கே வேற மாதிரி இருக்கும். சமூக நீதி பற்றி இந்த தலைவர் மாதிரி யாருமே பேசுனதில்லை. சாதிதான் என்னுடைய முதல் எதிரி, எங்க போனாலும்.
சாதிதான் என்னுடைய முதல் எதிரி. அதோடு நிற்கல, ஆதலால் காதல் செய்வீர், கலப்பு திருமணம் செய்வீர் அப்படின்றதையும் இவர் தான் வரல வரல சொன்னார். அது நிறைய இருக்குது. இப்போ யாருமே இவரை மாதிரி ஒரு சிந்திக்கிறதுக்கு அருகதையற்றவர்கள் அரசியலில். இவரா திடீர்னு ஒருத்தர் என்ன செஞ்சார், நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, ஆனாலும் சொல்கிறேன். உடனே எல்லா மதுக்கடைகளையும் மூடணும்னு ஒருத்தர் பேசினார், அதுக்காக போராட்டம்னார். இப்போ படிப்படியாக மூடலான்றார். ஆனால் எங்கள் தலைவரை பற்றி தெரியுமா? மதுக்கடைகள் அனைத்தையும் மூட வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அதில் வெற்றியும் பெற்றார். மூட சொன்னாங்க, அதுக்கும் அப்பீல் போய் அதையும் உடைச்சிட்டீங்க. ஆனாலும் அப்பொழுதும் தலைவர் நடுநிலையாக நின்று, மூடுவது முக்கியமல்ல, மதுக்கடைகளை க்ளோஸ் பண்ணுறது முக்கியமல்ல, மது குடிப்பவர்களை முதலில் திருத்துவதற்கு வழி காணுங்கள் என்று சொன்னவர் நம்முடைய தலைவர். இது போல் நான் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், இன்னும் ரொம்ப நேரம் இழுக்கு என்கிட்ட இருக்கு. இன்னும் ஒரு அவருடைய அந்த எழுத்துக்களையும் பேச்சுக்களையும் நிறைய வச்சுருக்கேன். இந்த CAA, NPR அதெல்லாம் பற்றி நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். சிறுபான்மையினரை பற்றி, சிறுபான்மையினர் நலனுக்காக உச்சநீதிமன்றத்திலே நம்ம வழக்கு தொடுத்திருக்கோம். அந்த வழக்கு NPR, CAA, NRC இது மூணையும் நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு நம்ம உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். இதை விட முக்கியமான ஒரு எந்த அரசியல் தலைவரும் இந்தியாவில் சொல்லாது, கேரளாவில் அது சொன்னார். ரிலீஜியஸ் டாலரன்ஸ். ரிலீஜியஸ் டாலரன்ஸ்னால் பொறுத்து கொள்வது. அதாவது நான் ஒரு முஸ்லீம்னு வச்சுக்கோங்க, என்னை டாலரேட் பண்ணிக்குவாங்க மற்றவங்கெல்லாம். என்னையா ஜுரமாக டாலரேட் பண்ணுற, அவரே கேட்டார், இது என்னையா ஜுரமாக தலைவலியா டாலரேட் பண்ணுறதுக்கு? அன்பு தான் அடிப்படை, ஆகியினால அக்செப்டன்ஸ் தான் முக்கியம் அப்படின்று புதிய கருத்தை சொன்னவர் நம்முடைய தலைவர். இதுபோல் நிறைய நான் சொல்லிக்கிட்டே போகலாம், இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் ஒரே ஒரு நிமிஷத்தில் நான் முடிச்சிடுறேன். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் எந்த அரசியல் கட்சிக்காவது கிடைப்பாரா சொல்லுங்கள்? கிடைக்க மாட்டார்ல. அப்ப அவரை விட்டால் நமக்கு கதி இருக்கிறதா? அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு வந்து அடுத்த கட்டத்தில் நமக்கு வந்து உள்ளாட்சி தேர்தல் வருகிறது. உள்ளாட்சி தேர்தலை விட அங்கங்கே ஊருங்களில் இருக்கிற கோஆபரேட்டிவ் சொசைட்டிக்கும் ஆட்களை எடுப்பார்கள். இதெல்லாம் நீங்கள் மனசுக்குள்ளே இருத்தணும். அது மட்டும் இல்லை, உள்ளாட்சி தேர்தல், கோஆபரேட்டிவ் சொசைட்டி, அதற்கடுத்து 26 உள்ள இந்த சட்டமன்ற தேர்தல் இதெல்லாம் இருக்குது. நம் முன் எவ்வளவு பெரிய பணிகள் காத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஆகையினால தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? கொடியேற்ற வேண்டும். ஒரு நாள் ஒரு பெரிய சாப்பாடு போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுறதோட அது முடிஞ்சு போயிடும். ஆகையினால கொடியேற்ற வேண்டும். அதற்கடுத்து உறுப்பினர் சேர்க்கை பண்ண வேண்டும். கட்சியை வளர்க்க அரும்பாடு பட வேண்டும். அப்பொழுதுதான் கட்சியினுடைய தலைவருடைய அரவணைப்பிலே நாம் எல்லாம் மக்கள் பணி செய்ய அதிகாரம் நமக்கு கிடைக்கும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, இப்போ அந்த குற்றம்தான். ஆனாலும் உங்களை நம்பி, உங்கள் உழைப்பை நம்பி நம் எதிர்காலம் இருக்கிறது என்பதை கடைசியாக சொல்லி எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி, தலைவர் நம் நிரந்தர தலைவர் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவிட்டு முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.